ஆண்டவரும் அருமைரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட பரிசுத்த தேவன் உங்களை பார்த்து தீர்க்கமாய் சொல்லி கொண்டிருக்கிற ஒரு வார்த்தை, ஜெப வாழ்க்கை முக்கியம் என்று ஆண்டவர் என்ன செய்கிறார், பேசிக்கொண்டிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் எது முக்கியம்னு சொல்லி நமக்கு தெரியாததுனால தான் முக்கியம் இல்லாததெல்லாம் முக்கியத்துவப்படுத்துகிறோம். ஆனால் முக்கியமானதை தான் நம்முடைய வாழ்க்கையில் செய்ய மறந்து போகி விடுகிறோம், இல்லைன்னா செய்ய தவறி விடுகிறோம். இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் அதை அசட்டை பண்ணி விடுகிறோம் என்று கூட என்ன செய்யலாம், சொல்லலாம். இதே போல தான் யோபுவை சுற்றி இருந்தவர்கள் அவனை பார்த்து சொன்னதை யோபு சொல்கிறதை பார்க்கிறோம். யோபு 21ஆம் அதிகாரம் 15வது வசனம், சர்வ வல்லவரை நாம் சேவிக்க அவர் யார்? அவரை நோக்கி ஜெபம் பண்ணுவதினால் நமக்கு பிரயோஜனம் என்ன என்கிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நன்றாய் கவனித்தீர்களா? இங்கே யோபு பக்தனுடைய அறிக்கையை பார்க்க முடிகிறது. அவனை சுற்றிலும் இருக்கிறவர்கள் இப்படி சொல்கிறதை என்ன சொல்கிறார்கள்? உன் வாழ்க்கையில நீ ஆண்டவர் ஆண்டவர் என்று சொல்லி அவருக்கு உண்மையாய் இருந்து பார்த்தாயே, உன் பிள்ளைகளை இழந்து போனாய். அது மாத்திரமல்ல, உன் செல்வ செழிப்பை இழந்து போனாய், பொருளாதாரத்தை இழந்து போனாய், எல்லாவற்றையும் இழந்து போனாய். உன்னோடு கூட இருக்கிற மனைவி கூட உனக்கு ஆதரவாய் இல்லாமல் உனக்கு விரோதமாய் இருந்து கொண்டிருக்கிறது. இதன் மத்தியில் சர்வ வல்லவரை நாம் சேவிக்கிறதற்கு அவர் யார்? அவர் உன்னுடைய தேவனாயிருந்தால் உன் வாழ்க்கையில் அற்புதம் செய்திருக்கலாமே. அவர் உன்னுடைய தகப்பனாயிருந்தால் அவர் உனக்கு உதவி செய்திருக்கிறாமே. அது மாத்திரமல்ல, அவரை நோக்கி ஜெபிக்கிறதுனால் நமக்கு பிரயோஜனம் என்ன என்கிறார்கள் அப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. அவனை சுற்றிலும் இருக்கிற நண்பர்கள், அவனோடு கூட இருக்கிறவர்கள், நீ ஜெபம் பண்ணுகிறதுனால், நாம் ஜெபம் பண்ணுகிறதுனால் பிரயோஜனம் என்ன என்கிறார்கள். இதே போலதான் பிசாசு நம்மளை சுற்றிலும் இருக்கிறவர்களை வைத்தே நமக்கு விரோதமாய் பேச வைப்பான். நீ ஆண்டவர் ஆண்டவர்னு சொல்றியே, ஜெபம் ஜெபம் என்று சொல்கிறியே, ஜெபம் பண்ணுவதில் உனக்கு குறைச்சல் இல்லையே, ஆண்டவரை தேடி போகிறதுல குறைவில்லையே, ஆனால் உன் வாழ்க்கையில் ஜெபம் பண்ணி என்ன பிரயோஜனம் கிடைச்சது? ஜெபம் பண்ண உன் வாழ்க்கையில் என்ன முன்னேற்றம் அடைந்தது என்று சொல்லி உனக்கு விரோதமாய் இப்படிப்பட்ட வார்த்தைகளை உன்னை சுற்றிலும் இருக்கிறவர்கள் சொல்வார்கள். உன்னோடு கூட உன்னுடைய உடன்பிறப்புகள் சொல்வார்கள். உன் மாம்சமே சொல்லும், நம்ம ஆண்டவரை தேடி என்ன நடந்துருச்சு, நம்ம ஆண்டவரை தேடி என்ன பிரயோஜனம் கிடைச்சிருச்சு என்று சொல்லி சொல்லும் பொழுதுதான் நீங்கள் அறிக்கையிடணும். 138ஆம் சங்கீதத்தை அறிக்கையிட்டு 3வது வசனத்தை பாருங்க. நான் கூப்பிட்டும் பொழுது கர்த்தர் எனக்கு மறுஉத்தரவருளினீர், அவர் என் ஆத்துமாவிலே பலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் 138:3 இவ்வாறாய் பார்க்க முடிகிறது, கூப்பிட்ட நாளிலே மறு உத்தரவு. அன்றைக்கே என் வாழ்க்கையில் மறு உத்தரவு அருளினீர். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் இதுவரைக்கும் ஜெபம் பண்ணி நடக்காமல் இருக்கலாம். ஜெபத்தை குறித்து ஆண்டவர் என் வாழ்க்கையில் மௌனமாக இருக்கிறாரே என்று சொல்லி நினைக்கலாம். இன்றைக்கு நீங்கள் கூப்பிடும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு மறு உத்தரவு அருளுவார். இன்றைக்கு நீங்கள் கூப்பிடும் பொழுது உங்கள் ஆத்துமாவிலே பலன் தருவார். அப்படி என்றால் சோர்ந்து போயிருக்கிற உங்களை தான் தட்டி எழுப்பி உங்களுடைய வாழ்க்கையில் ஜெபத்துக்கு பதிலை தந்து இன்னைக்கு பலனை தந்து உங்களை தைரியப்படுத்துகிற ஒரு நல்ல தேவன் இருக்கிறார். நான் இருக்கிற மகளே, நீ ஏன் சோர்ந்து போற? நான் இருக்கிற மகளே, நீ ஏன் கவலைப்படுற? என்றால் நீதிமான் சிங்கத்தை போல தைரியமாக இருப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த தைரியத்தை தருவார். ஏனென்றால் அவருடைய நாமம் சங்கீதம் 65ஆம் சங்கீதம் 2வது வசனத்தில் இவ்வாறாய் பார்க்கிறோம். ஜெபத்தை கேட்கிறவரே, மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய தேவனே ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில இதுவரைக்கும் நீங்கள் ஜெபித்து பதில் வராமல் இருந்திருக்கலாம். ஜெப வாழ்க்கை தான் முக்கியம். ஜெபித்தால் தான் மாற்றம் வரும், ஜெபித்தால் தான் ஆசீர்வாதம் வரும், ஜெபித்தால் தான் மேன்மை வரும், ஜெபிக்கிறவனுக்குத்தான் பதில் வரும், ஜெபிக்கிறவன் தான் எல்லாவற்றையும் மேற்கொள்ள முடியும் என்பதை உங்களுடைய வாழ்க்கையில ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. ஜெபம் பண்ணி பிரயோஜனம் என்ன என்று அல்ல, ஜெபம் தான் நம்முடைய வாழ்க்கையில் பிரயோஜனமானது என்பதை விளங்கி கொண்டு ஜெபத்தை விட்டு விடாதீர்கள். நான் அதிகமாய் ஜெபம் பண்ணுங்கள், அதிகமாய் அவரை நம்பி இருந்து பாருங்கள், ஆண்டவர் அற்புதங்களை செய்வார். ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அருமை தகப்பனே, இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில் ஜெபம் பண்ணி என்ன பிரயோஜனம்னு சொல்லி சோர்ந்து போய் இருக்கிறதை நான் பார்க்கிறேன். இன்றைக்கு இப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் சோர்வின் ஆவி இயேசுவின் நாமத்தில் விலகி போவதாக என்று கட்டளை கொடுக்கிறோம். அப்படியே செய்வதற்காக நன்றி. இந்த நாளை ஆசீர்வதித்து தாரும். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.